ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், முடிவு பரியந்தம் உண்மையாய் இரு. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். கலாத்தியர் 6வது அதிகாரம் 9வது வசனம். இங்கிலாந்து தேசத்தில் கீல்டர் மாரத்தான் என்ற ஓட்டப்பந்தய போட்டிகள் ஒவ்வொரு ஆண்டும் நடைபெற்று வருகின்றது. இது சற்று வித்தியாசமான சூழலில் அமைந்துள்ளது. கீல்டர் ஏரியின் கரை வழியாய் ஓடுபாதை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மிகவும் ஏற்றமும் இறக்கமுமாக இருக்கும் இந்த ஓடுபாதை அதிகபட்சமாக சுமார் 700 அடி உயரம் வரை இருக்கும். 2012ஆம் ஆண்டு இங்கு நடைபெற்ற அரை மாரத்தான், அதாவது 21 கிலோமீட்டர் தூரம் போட்டியின் சமயத்தில் ராப் ஸ்லோன் என்ற 32 வயதானவர் கலந்து கொண்டார். அவர் ஓடும் பொழுது களைப்பாக இருந்ததால் ஒரு பேருந்தில் ஏறி சுமார் 6 கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்து மீண்டும் வீரர்களோடு ஓடி மூன்றாவது பரிசை வென்றார். அவர் மிகவும் பின்னால் ஓடி வந்ததை கவனித்திருந்த சக வீரர்கள், இவர் எப்படி திடீரென மூன்றாவதாக வர முடிந்தது என்று நினைத்தனர். எங்களை முந்தி ஓடினதை பார்க்கவில்லையே என முறையிட்டனர். புலன் விசாரணை நடந்தது. முதலாவது நான் அப்படி செய்யவில்லை என்று மறுதளித்த ராப் பின்னர் தன் தவற்றை ஒப்புக்கொண்டார். தான் செய்த தவறுக்காக மன்னிப்பும் கேட்டார். எனவே அவரை தகுதி நீக்கம் செய்து அவர் பெற்ற பதக்கத்தை திரும்ப பெற்று ராப்புக்கு அடுத்ததாக வந்த வீரருக்கு வழங்கினார்கள். ராப் ஸ்லோன் இது குறித்து சொல்லும் பொழுது, மிகவும் களைப்படைந்து விட்டேன். எனவே ஓட்டத்தை நிறுத்திவிட வேண்டுமென நினைத்தேன். பின்னர் எப்படியாயிலும் ஓட்டத்தை முடிக்க வேண்டும், வேறு என்ன வழி இருக்கின்றது என்று யோசித்து பார்த்த பொழுது பேருந்தில் ஏறிச் சென்று சிறிது தூரத்தை கடந்தால் என்ன என்று தவறான எண்ணம் என் மனதில் தோன்றியது. உடனே பேருந்தில் ஏறி சில கிலோமீட்டர் தூரத்தை கடந்து போட்டி விதிகளை மீறிவிட்டேன். இதனால் ஏற்பட்ட குழப்பங்களுக்கு வருந்துகிறேன். என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூறினார். கிறிஸ்தவ ஓட்டத்திலும் களைப்பும் சோர்வும் நம்மில் அநேகருக்கு ஏற்படுகின்றது. ஓட்டத்தை நிறுத்திவிட எத்தனை முறை முயற்சி செய்திருக்கின்றோம். இதனால் நற்கிரியைகள் செய்வதில் சோர்ந்து போகிறோம். கலாத்தியர் 6வது அதிகாரம் 9வது வசனம். இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள். ஏசாயா 40வது அதிகாரம் 30வது வசனம். இளைப்புள்ளவர்களாய் ஆத்மாக்களில் சோர்வு ஏற்படுகின்றது. எபிரேயர் 12வது அதிகாரம் 3வது வசனம். இதனால் சில நேரங்களில் தவறும் செய்கின்றோம். எனவே நாம் சோர்ந்து போகாமல் ஜெபிக்க வேண்டும். லூக்கா 18வது அதிகாரம் 1வது வசனம். துன்பங்களை சகித்த இயேசுவை நினைத்து கொள்ள வேண்டும். எபிரேயர் 12வது அதிகாரம் 3வது வசனம். கர்த்தருக்கு காத்திருந்தால் புது பலன் கிடைக்கும். ஏசாயா 40வது அதிகாரம் 31வது வசனம். முடிவு பரியந்தம் உண்மையாயிருந்தால் ஜீவ கிரீடம் உண்டு. ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.